சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின். என் கையால் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கையால் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டார், ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டார், ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றார், உள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றார், உள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின் அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவே, கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பே. கலங்கரை விளக்காக ஒளி வீசுவே, கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பே. சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள். என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின்.
கல்வாரியின் காட்சியை காண்பீரே, காண்பீரே, அஸ்திகள் அனைத்துமே ஜீவனை தந்தாரே. பாவபாரம் ரோகம் யாவும் போக்கவே என் இயேசுவே. பாவபாரம் ரோகம் யாவும் போக்கவே என் இயேசுவே. தியாகமாய் தீர்த்தாரே குருசின் மீதிலே. தியாகமாய் தீர்த்தாரே குருசின் மீதிலே. அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் இதோ. இயேசுவல்லாது புவியில் வேறு புகலிடமுண்டோ? இயேசுவல்லாது புவியில் வேறு புகலிடமுண்டோ?
சிந்தை செய்குவீர். இந்த நேரமே சிந்தை செய்குவீர். அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் இதோ. இயேசுவல்லாது புவியில் வேறு புகலிடமுண்டோ? இயேசுவல்லாது புவியில் வேறு புகலிடமுண்டோ? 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 புகலிடமுண்டோ?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரில் உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்தது. இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை பெறும் முன்னதாக மறுரூப அனுபவம் ஒன்றை சீடர்களோடு பெற்றதை குறித்து லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். இந்த மறுரூப காட்சி இரண்டு உண்மைகளை கற்றுத்தருகின்றது. அதை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது, மகிமையை காண விளைந்தால் தனிமையை அடைவது மிக முக்கியமானது. இயேசு கிறிஸ்து சீடர்களை அழைத்து கொண்டு ஜெபம் பண்ணும்படி அவர் மலையின் மீது ஏறினார் என்று நாம் இந்த பகுதியிலே படிக்கிறோம். மறுரூபம் அல்லது கடவுளுடைய மகிமையை காண்பதற்கு தனிமையான ஒரு இடத்தை தேடி தனிமையாக கடவுளோடு உறவு கொள்ள அவர் இங்கே முயற்சி செய்கின்றார். சீடர்களை தெரிந்தெடுக்கும் முன்பும் இது போன்ற தனிமையாக இருந்து கடவுளை தேடினார் என்று நாம் படிக்கிறோம். பாடுபடப் போகும் முன்பும் உலகுக்கு மீட்பை தரப்போகிறோம் என்கிற உணர்வோடு கூட அவர் தனிமையாக அமர்ந்து கடவுளோடு அவருடைய பலத்தை பெறுகின்றார். மகிமையான செயல்களை செய்யும் முன்பெல்லாம் அவர் தனிமையாக இருந்தார் என்று திருமறையிலே படிக்கிறோம். இங்கே நாம் கற்றுக்கொள்கிற ஒரு பாடம், நம்முடைய வாழ்வில் மகிமையானவைகளை பெற்றுக்கொள்ளும் முன்பு தனிமையை தேடுவது, தனிமையை நாடுவது மிகவும் அவசியமானது. உள்ளம் தனிமையாக இருக்கிற பொழுது இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கு அது ஏற்புடையதாக இருக்கிறது. இங்கே அவர் மலையின் மீது ஏறினார். உயர்வான இடத்தை சென்று கடவுளை தேட வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையும் இங்கே இருக்கின்றது. உள்ளத்தை தூய்மையாக்கி இறைவனோடு தொடர்பு கொள்கிற பொழுது கடவுளுடைய மகிமையை காண்கிறோம் என்பதை பல அனுபவங்களிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். சார்லஸ் வெஸ்லியும் ஜான் வெஸ்லியும் கடவுளுடைய ஊழியத்தை செய்ய முன்னதாக, பல இடங்களுக்கு பயணிக்கும் முன்னதாக தனிமையாக அமர்ந்து இறைவனுடைய அனுபவத்தை பெற்றார்கள் என்பது வரலாறு. தந்தை டேமியன் அவர்கள் மொலாக்கா தீவிற்கு தொழுநோயாளிகளிடம் சென்று அங்கே அவர்களோடு வாழ செல்லும் முன்னதாக தனிமையாக அமர்ந்திருந்து அவர் தியானித்தார் என்று அவருடைய வாழ்வை பற்றி நாம் படிக்கிறோம். நம்முடைய வாழ்வில் கடவுளுக்காகவும் இந்த மனுக்குலத்திற்காகவும் பல நல்ல செயல்களை செய்ய முன்னதாக இறைவனிடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்து அவருடைய பலத்தை பெறுகிற பொழுது மகிமையை காண முடியும் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக இந்த பகுதி சொல்லுகிற மற்றொரு செய்தி, இன்பத்தை காண வேண்டுமாயின் துன்பத்தை தாங்க வேண்டும் என்பதையும் நாம் இங்கே கற்றுக்கொள்கிறோம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் இயேசு சீடரோடு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு ஜெபித்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுடைய முகரூபம் மாறிற்று. அந்த நேரத்தில் மோசேயும் எலியாவும் இயேசுவோடு உரையாடுகின்ற ஒரு அனுபவத்தை சீடர்கள் காணுகிறார்கள் என்று நாம் இந்த பகுதியில் படிக்கிறோம். அந்த நேரத்தில் அவர்கள் என்ன உரையாடினார்கள் என்பதை பற்றியும் ஒரு குறிப்பு முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் இருக்கிறது. அவர் எருசலேமிலே நிறைவேற்றப் போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக்கொண்டிருந்தார்கள். இங்கே நாம் கற்றுக்கொள்கிற பாடம், சிலுவையில் மிகுந்த வேதனையை, துன்பத்தை, உலகினுடைய பாவத்தை சுமக்க இருந்த ஆண்டவரை மோசேயும் எலியாவும் சந்தித்து அவர்கள் அவரை பலப்படுத்துகின்றார்கள். துன்பத்தை தாங்குகின்ற பலனை பெற்றுக்கொள்வதற்காக அவருக்கு சீடர்களோடு ஒரு காட்சியை கடவுள் கொடுக்கிறார். இங்கே மூன்று சீடர்களுக்கு மட்டும் இந்த காட்சி அளிக்கப்படுகிறது. ஏனெனில் இவர்கள் இயேசுவுக்காக மிகுந்த பாடுகளை அனுபவிப்பதற்கு கடவுள் அவர்களை ஆயத்தப்படுத்தினார். இதை கண்ணுற்றே ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பேதுரு விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்கிறார். இன்பத்தை நாம் காண, உயர்வான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள, கடவுளுடைய மகிமையான வாழ்க்கையில் மகிமையான அனுபவத்தை தினம்தோறும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய வாழ்வில் மேன்மையானவைகளை காண நாம் விரும்பினால் கடவுளுடைய மகிமையை தேடி அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்பதை இந்த நாட்களில் கற்றுக்கொள்ள அவர் நம்மை அழைக்கிறார். தனிமையாக அமர்ந்து கடவுளுடைய சமூகத்தில் தியானிக்கின்ற வழக்கத்தை இந்த நோன்பு நாட்களில் நாம் பயிற்சியாக மேற்கொள்வோமாயின் அனுதின வாழ்வில் நாம் அவருடைய சமூகத்தில் தரித்திருக்கிற பழக்கம் தொடர்ந்து வருவதை நாம் காணலாம். இந்த நாட்களில் அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் மறுரூப மலையில் சீடர்களுக்கு வெளிப்படுத்திய அந்த காட்சியின் ஊடாக துன்பத்தை தாங்குவதற்கு உம்மோடு கூட தனித்திருக்க வேண்டியதின் அவசியத்தை இன்றைக்கு கற்றுக் கொடுத்தீர். எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய பலனை சார்ந்தே நாங்கள் வாழ்ந்து எங்களுடைய பலனால் எல்லாவற்றையும் சாதித்து விடுவோம் என்று எண்ணிவிடாதபடி எல்லாவற்றையும் செய்யும் முன்னதாக உமது பாதத்தில் காத்திருந்து உமது பலனை பெற்றுக்கொள்கின்ற அனுபவங்களை ஆண்டவர் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். துன்பங்கள் வருகின்ற பொழுது உம்மோடு தரித்திருந்து உம்முடைய பலனால் அவற்றை மேற்கொள்ள முடியும் என்பதையும், நாங்கள் உம்மோடு வாழுகிற பொழுது மகிமையான காட்சிகளை தந்து துன்பத்தை மேற்கொள்கின்ற ஆற்றலை நீர் நல்குகிறீர் என்பதையும் இந்த நாளில் வெளிப்படுத்தியதற்காக உம்மை போற்றுகின்றோம். உம்முடைய பாதத்தில் ஒவ்வொரு நாளும் காத்திருந்து இத்தகைய அனுபவங்களிலே வளர ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.